எத்தனை வயசுங்க இப்போ?
படி தங்க, படி படிங்க. தம்பிக்கெல்லாம் சொல்லி கொடுங்க.
அது இப்ப அதுதான் அவங்களுக்கு.
அரகர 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 அரோகரம். எழுந்தருளும் நாதருக்கு அரோகர.
அரோகரா
பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மனுக்கு, ஆருத்ரா கபாலீஸ்வரனுக்கு, புற்றாக எழுந்தருள் இருக்கும் நாதருக்கு, தாடேஸ்வரனுக்கு, மூவேந்தரீஸ்வரனுக்கு, சோழீஸ்வரனுக்கு, பிரம்மபுரீஸ்வரனுக்கு, பிராணநாதீஸ்வரனுக்கு, ஜலகண்டேஸ்வர அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர.
அரோகரா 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 அரோகரா.
பஞ்சாமிர்த பிரியனுக்கு, ஐந்தமுதனுக்கு அரோகர. பால் அபிஷேகனுக்கு அரோகர. தேன் அபிஷேகனுக்கு அரோகர. நெய் அபிஷேகனுக்கு அரோகர. அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர. தயிர் அபிஷேகனுக்கு அரோகர. தர்பாரண்யேஸ்வரருக்கு அரோகர. அண்ணாமலையாருக்கு அரோகர. அருணாச்சலீஸ்வரனுக்கு அரோகர. திரியம்பேஸ்வரனுக்கு அரோகர அரகர அரகர அரோகர
பாஸ் பண்ணி வச்சிருக்குது கம்முனு.
அரகர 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 அரோகர
இன்னொரு சொம்பு
அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர. கனி அபிஷேக பிரியனுக்கு அரோகர. மாபிஷேகனுக்கு அரோகர. அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர. இளநீற்று பிரியனுக்கு அரகர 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 அரகர. தீர்த்த பிரியனுக்கு அரோகர அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர
அரோகரா அரோகரா அரோகரா.
அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர.
அரோகரா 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 அரோகரா
சந்தனம் பன்னீர் அபிஷேகனுக்கு, பன்னீர் அபிஷேகனுக்கு, சந்தன பிரியனுக்கு அரகர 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 அரோகரம்.
அரோகரா
ஒரு ரெண்டு கிலோ அரகர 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 அரோகரம்.
அரோகரா.
அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர அரகர அரோகர. மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அரகர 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 அரோகர. எழுந்தருளும் நாதருக்கு, புற்றாக எழுந்தருளி இருக்கும் நாதருக்கு, பிரசன்ன ஈஸ்வரருக்கு, ஆருத்ரா கபாலீஸ்வரனுக்கு, காடேஸ்வரனுக்கு, மூவேந்தர் ஈஸ்வரனுக்கு, சிவசங்கரனுக்கு அரகர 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 அரோகர. ம் சரி. தொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை விருந்தடி பொருந்த கைதுள கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. முடிச்சுட்டு அப்புறம் நீங்க போய்க்கோங்க. விநாயகர் ஒரு பாட்டு சொல்லிடுறேன். ஓம் சிவசக்தி விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி சொல்லுங்க.
ஓம் சிவசக்தி விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் புற்றாக எழுந்தருளி இருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் புற்றாக எழுந்தருளியிருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் கற்றவர்கள் உண்ணுங் கனியே போற்றி.
ஓம் கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி.
கல- கழலடைந்தார் செல்லுங் கதியே போற்றி.
கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி.
அற்றவருக்கு ஆரமுது மானாய் போற்றி.
அற்றவருக்கு ஆரமுதமானாய் போற்றி.
அல்லல் அறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி.
அல்லலறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி.
மற்றொருவர் ஒப்பில்ல மைந்தா போற்றி.
மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி.
வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி.
வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி.
செற்றவர்தம் புறமரித்த சிவனே போற்றி.
செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மீளாமே ஆளன்னை கொண்டாய் போற்றி.
மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஒவ்வாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஒவ்வாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி இங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆற்றாகி இங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆ- ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி.
ஆரரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் ஈசனடி போற்றி.
ஓம் ஈசனடி போற்றி.
எந்தையடி போற்றி.
எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி.
தேசனடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பமருளுமலை.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
அருள்மிகு எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
அருள்மிகு எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
தேவாரம் செய்யப்படுகிறது. அந்த முதல் திருமுறைன்னு சொல்லிட்டு ஒண்ணு. மனமுண்டம் மாமலரால் நோக்குண்டம் சொல்லுங்க.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம்.
வாக்குண்டம் நல்ல மனமுண்டம் மேனி நுடங்காது பூக்கொண்டு
வாக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு
துப்பார் திருமேனி தும்பிக்கியான் பாதம்
துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம்
தப்பாமல் சார்வார் தமக்கு
தப்பாமல் சார்வார் தமக்கு.
வானுலகும் மண்ணுலகும் வாழ
வானுலகும் மண்ணுலகும் வாழ மறை வாழ
மறை வாழ பான்மை தரு செய்ய தமிழ்
பான்மை தரு செய்ய தமிழ்
பார்மிசை விளங்க
பார்மிசை விளங்க
ஞானமது ஐந்து கர
ஞானமது ஐந்து கர
மூன்று விழி நால்வாய்
மூன்று விழி நால்வாய்
ஆனை முகனைப் பரவி
ஆனை முகனை பரவி
அஞ்சலி செய்விப்பாம்.
அஞ்சலி செய்விப்பாம்.
அடுத்த ஐ
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை
யானை முகத்தினை நிந்தி நிலமிரை போ.
இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை
இதை எனக்கு தெரியும், ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்தின் இளம்பிறை போலும் இற்றனை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
மகனை ஞான கொழுந்தினை புந்தில் வைத்தடி போற்று
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
புந்தில் வைத்தடி போற்றுகின்றன.
உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
அடுத்தது கோன் வெப்பொழித்த
பூழியர்கோன் வெப்பொழித்த.
புகலியர் ஓன் கழல் போற்றி.
புகலியர்கோன் கழல் போற்றி.
ஆலிமிசை கல்மிதப்பில்
ஆழிமிசை கல்மிதப்பில்.
அணைந்த பிரான் அடி போற்றி.
அணைந்த பிரான் அடி போற்றி.
வாலிதிரு நாவலூர்
வாழி நாவலூர்.
வன்றொண்டர் பதம் போற்றி.
வன்றொண்டர் பதம் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரார்
ஊழிமலி திருவாத ஊரார்.
திருத்தாள் போற்றி போற்றி.
திருத்தாள் போற்றி போற்றி.
அடுத்தது அதுக்கு கீழே நந்தியம்பெருமான் ஒரு கைலை காக்கும் அகம்படி தொழுமை உண்டு.
அங்கணன் கைலை காக்கும் அகல்விடை தொழிலின்மை தொழிலின்மை பூண்டு.
நல்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய
நல்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய பங்கயம் துளவனாரும்
பங்கயம் துளவனாரும் வேத்திரபடை பொறுத்த
வேத்திர படை பொறுத்த
செங்கையம்பெருமான் நந்தீசர் கமலம் போற்றி போற்றி.
செங்கையம் பெருமான் நந்தீசர் கமலம் கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம்
உடையமர்ந்து நான்மறை அரங்கம் முதல் கற்ற கேள்வி
முதல் கற்ற கேள்வி
வல்லார்கள் நால்வர்க்கும்
வல்லார்கள் நால்வர்க்கும்
வாக்கிருந்த பூரணமாய்
வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய்
மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய்
எல்லாமாய் அல்லதுமாய்
இருந்ததனை இருந்தபடி
இருந்ததென இருந்தபடி இருந்து காட்டி
இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை
சொல்லாமல் சொன்னவரை
நினையாமல் நினைந்து பவ
நினையாமல் நினைந்துபவர் தொடக்கை வெல்வாம்.
தொடக்கை வெல்வம். அடுத்தது வந்து சந்தான குறவர்னு சொல்லிட்டு நாலு பண் வந்து நட்டப்பாடை அப்படிங்கிற அந்த ராகத்தில் வருது. முதல் திருமுறையில் திருஞான சம்பந்தர் அருளியது. அது இடம் வந்து பிரமாபுரம் என்று சொல்லக்கூடிய சீர்காழி பதியில் அந்த மூணு வருஷ குழந்தையா இருக்கும் பொழுது அவங்க அப்பா வந்து எடுத்துட்டு போய் அந்த குழந்தைய வந்து குளத்து மேட்டில் விட்டுட்டு அவங்க குளிச்சுட்டு வந்து சாமி வழிபாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த குழந்தைக்கு இந்த பையனுக்காட்ட சிவகுருக்காட்ட பசி பிடிச்சிடுது. அந்த குழந்தை அம்மா அம்மான்னு கத்தும் பொழுது சிவனும் பார்வதியுமே பால் கொண்டு வந்து அந்த குழந்தை கொடுத்து ஞானப்பால் கொடுத்து அந்த குழந்தை அப்பிருந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிடுது மூணு வயசுல. அந்த பாட்டு தான் மொத பாட்டு இது. அது வருது படிங்க.
தோடுடைய செவியின் விடையேறியோர்
தோடுடைய செவியின் விடையேறியோர்
தூவெண் மதிசூடி
தூவெண்மதி சூடி
காடுடைய சுடலை பொடி பூசியன்
காடுடைய சுடலை பொடி பூசியன்
உள்ளங்கவர்கள்தன்
உள்ளங்கவர்கள்வன்
ஏடுடைய மலரால்
ஏடு ஏடுடைய மலராள்
முனை நாட்பணிந்து
முனை நாட்பணிந்து
ஏத்த அருள் செய்த
ஏத்த அருள் செய்த
பீடுடைய பிரமாபுரம் மேவிய
பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய
பெம்மான் இவனன்றோ.
பெம்மான் இவனன்றோ.
இப்படி இந்த பாட்டை பாடி ஞானப்பாலால் ஞானம் பிறந்த அந்த குழந்தை மூணு வயசு குழந்தை பாடுது. இந்த பேரனுக்கு அஞ்சு வருஷமாச்சு இதுக்கு முன்னாடியே உண்ணா. அப்போ பாடும் பொழுது இந்த பாலை குடிச்சு பாலெல்லாம் மேலே சிந்தி கிடக்குது. பொற்கிணத்துல கொண்டு வந்து அம்மா கொடுக்குது, குடிச்சாச்சு, சிந்தி கிடக்குது. இவர் வந்து என்ன பண்ணுனே அப்படி குச்சி எடுத்து அடிக்கிறார் குழந்தைய. நம்ம எப்படி வேண்டாம் சொல்லி தப்பு செஞ்சா சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி சிவனும் பார்வதியும் வந்து நாங்கள் தான் கொடுத்து எங்கள் மேலே தேவாரம் பாடுறதுக்காக இந்த குழந்தைய வந்து பாட வச்சிருக்கிறோம், ஞானப்பால் கொடுத்துருக்குறோம், நீ எங்கே போனாலும் பாட்டு வரும் பாடுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அருள் கொடுக்குறாங்க.
ஞானப்பால் கொடுத்தது ஞானசம்பந்தர்.
அங்கே சீர்காழி பதியத்தில் பாடின பாட்டு. அடுத்ததான் நம்ம வந்து இப்போ திருஞான சம்பந்தருக்காக ஒரு பாட்டை நம்ம வந்து பாடி முடிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ணுறோம்னா, காலம் கருதி நேரம் கருதி எல்லா பாட்டையும் படிக்கிறதுக்கு உடையானை தீயதிலானை
நன்றுடையானை தீரியானை
நரைவெல்லேறு
நரைவெள்ளேறு
ஒன்றுடையானை
ஒன்றுடையானை
உமையொருவாகம்
உமையொரு பாகம் உடையானை
உடையானை சென்றடையாத
சென்றடையாத
திருவுடையானை
திருவுடையானை சிராப்பள்ளி
சிராப்பள்ளி குன்றுடையானை
குன்றுடையானை
கூரையனுள்ளம்
கூற என்னுள்ளம் குளிருமே.
குளிருமே. அடுத்ததாக தோளுடையாய் வார்சடை மேல் வளரும்
மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும்
பிறையுடையாய் பிங்கன பிஞ்சகனே
பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனையே
என்றுனையே சினல்
சின்னலல்லால்
சினலால்
சினரால்
சின்னலல்லால்
சினலல்லார் துறையுடையார்
குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினாய் உடையாய்
குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த
கொள்கையினாலுடையார் நிறையுடையார்
நிறையுடையார் இரர் இடர்களையாய்
நிறையுடையார் இடர்களையாய்
நெடு
நெடுங்களமேயவனே.
நெடுங்களம் மேயவனே.
நெடுங்களமாயவனே.
அது நல்லா இழுத்து பாடு.
சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேண பேணின்
என்றுனைப்ப சின சினல
வேற புஸ்தகத்துல குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
அந்த அந்த விண்ணப்பம் செய்யப்படுகிறது. உடையாள் உன்றன் நடுவிருக்கும்
உடையாள் ஒன்றன் நடுவிருக்கும்
உடையாள் நடுவன் நீ இருத்தி
உடையாள் நடுவன் நீ இருத்தி
அடியேனை எடுவன் இருவீரும்
அடியேனை இடுவன் நீரு ஈரும் இருப்பதனால் அடியேனுள்
இருப்பதனால் அடியேனுள் அடியார் நடுவரிருக்கும்
அடியார் நடுவிலிருக்கும் மருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
மருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. ம் அடுத்தது இது திருவசைப்பா திருப்பல்லாண்டு பாடுறேன்.
மேல் உட்காருமா.
மண்ணுகதில்லை வளர்கணம் பத்தர்கள்
மண்ணுகதில்லை வளர்கணம் பக்தர்கள்
வளர்க நம் பக்தர்கள் வஞ்சர்
வஞ்சர் போயகளே
வஞ்சர் போயகல
போயகல
பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து
பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து
மண்டபத்துள்ளே
புவனியெல்லாம் விளங்க
புவனியெல்லாம் விளங்க
அண்ணனடை மடவான்
அண்ணனடை மடவான்
உமைகோன் அடியோமுக்கு
உமைகோன் அடியோனுக்கு அருள் புரிந்து
அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க
பின்னை பிறவி அறுக்க
நெறிதந்த வித்தற்கு
நெறிதந்த வித்தற்கு
பல ஆண்டு கூறுதுமே.
பல்லாண்டு கூறுதுமே.
அப்படியே கீழே பத்து. சிவ சிவ என்கிலர்
சிவ சிவ என்கிலர்
தீவினையாளர்
தீவினையாளர்
சிவ சிவ என்றிட
சிவ சிவ என்றிட
தீவினை மாளும்
தீவினை மாளும்
சிவ சிவ என்றிட
சிவ சிவ என்றிட
தேவருமாவார்
தேவருமாவார்.
சிவ சிவ என்ன
சிவ சிவ என்ன
சிவகதிதானே.
சிவகதிதானே.
ம் சரி. கலையாரேனும்
இடர் களையாரேனும்
எமக்கிறங்காரேனும்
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 படரு நெறிபணியாரேனும்
படரு நெறிபணியாரேனும்
படரு நெறி பணியாரேனும் சுடருருவில்
சுடருருவில் என்பாரக் கோல
என்பார கோல
தெரியாடும் எம்மானார்க்கு
தெரியாடும் எம்மானார்க்கு
எம்மானுக்கு
அன்பராதென்னஞ்சவர்க்கு.
அன்பராதென்னஞ்சவர்க்கே.
உணர்ந்து
உலகெல்லாம் உணர்ந்து
ஓதற்கரியவன் நிலவுலாகிய
ஓதற்கரியவன் நிலவுலாகிய
நீர்மலிவேணியன்
நீர்மலி வேணியன்
அழகில் சோதியன்
அழகில் சோதியன்
அம்பலத்தாடுவான்
அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
வாழ்த்தி வணங்குவான்.
அப்படியே செங்கதிருச்சி திலகம்
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம்
உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம்
உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம்
மாதுளம்போது மலர்கமலை
மாதுளம்போது
கதிருச்சி திலகம்
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம்
உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம்
உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம்
மாதுளம்போது மலர்கமலை
மாதுளம்போது மலர்கமலை விதிக்கின்ற விதிக்கின்ற மேனி
அப்புறம் அடுத்தது என்ன? மேனி அபிராமி என்றன்
அபிராமி என்றன் விழித்துணையே.
விழி துணையே. அடுத்தது அதில் பாருங்க. தரும் கல்வி தரும்
தனம் தரும் கல்வி தரும்
ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும்
ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும்
தெய்வ வடிவம் தரும்
தெய்வ வடிவம் தரும்
நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும்
நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும்
நல்லன எல்லாம் தரும்
நல்லன எல்லாம் தரும்
அன்பர் என்பவர்க்கே
அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள்
கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே
அபிராமி கடைக்கண்களே.
அம்மாவுக்கு எங்கள் அபிராம வல்லியை
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை
அண்டமெல்லாம் பூத்தாளை
அண்டமெல்லாம் பூத்தாளை
மாதுளம்பூ நிறத்தாளை
மாதுளம்பூ நிறத்தாளை
புவியடங்க காத்தாளை
புவியடங்க காத்தாளை அங்கையர் கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
அங்கையற்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
அருவம் உருவமாகி
அனபலவாய் பலவாய்
நான் சும்மா சொல்றேன், அனாதையாய் பலவாகி ஒன்றாகி
ஒன்றாகி ஆகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி
பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி
கருணைகூர் முகங்களாறும்
கரங்கள் முகங்களாறும்
கரங்கள் பனிரெண்டும் கொண்டு
கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய.
ஒரு திருமுருகன் வந்த அங்கு உதித்தனன் உலகமுய்ய. நீ
முத்தை தருவத்தி திருநகையத்திக்கிரை சத்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். முட்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிவேன. பத்து தடைதத்தை கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தருபொருள் பட்சத்துடன் ரட்சித்தருளுவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவதொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொட்புற்றள நட்புற்றவு நரை வெட்டி பழியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புரவல பெருமானே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனியங்கிரியோனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, மருதாசல மூர்த்திக்கு, சந்திரகிரி வேலாயுசாமிக்கு.
அரோகரா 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 அரோகரா. கல் கல்
சொல்லுங்க. கல்லா பிழையும்
கல்லா பிழையும்
கருதா பிழையும்
கழுதா பிழையும் கசிந்துருகி
கசிந்துருகி நில்லா பிழையும்
நில்லா பிழையும்
நின்னைந்தெழுத்தை
நின்னைந்தெழுத்தை
சொல்லா பிழையும்
சொல்லா பிழையும்
துதியா பிழையும்
துதியா பிழையும் தொழா பிழையும்
தொழா பிழையும் எல்லா பிழையும்
எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய்.
பொறுத்தருள்வாய். கச்சியே கம்பனே
கச்சியே கம்பனே.
வையம் நீடுக
வையம் நெடுக மாமலை மன்னுக
மாமலை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக.
மெய் விரும்பிய அன்பர் விளங்குக.
மெய் விரும்பிய அன்பர் விளங்குக.
தெய்வ வெண்திருநீர்தான் சிறக்கவே
சைவ நன்னறிதான்
தெய்வ வெந்தரிதான் சிறக்கவே.
சைவ நன்னெறிதான் தலைத்தோங்குக.
தெய்வ நன்னறிதான் தலை தோங்குக.
சைவ நன்னறிதான் தழைத்தோங்குக.
தெய்வ வெண்திருநீர்தான் சிறக்கவே.
தெய்வ வெந்திரு நீர்தான் சிறக்க.
தெய்வ வெண்திருநீர்தான் சிறக்கவே.
திருச்சிற்றம்பலம்.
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 பலது பொழிக மணிவளம் சுரக்க மன்னர் போன்மறை அரசுக குருவிலார்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் செய்வநீதி விளங்குக உலகமெல்லாம்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகிய அற்புத கோலமேடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்போர வியோமமாக திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புநடம் செய்கின்ற உங்களில் போற்றி போற்றி ஓம்.
கருணையே உருவமாகி அற்புத கோலமேறி அருமறை சிரத்தின் மேலாம் யோமமாக திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனும் நடந்தீன்ற உங்களல் போற்றி போற்றியோம். எதுக்கு இப்படி ஆட்டம்?
போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கில் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். ஓம் இல்லக விளக்கது எரிகெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்குது பதம் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. பொன்னாம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னாம்பாளிக்கும் மேலும் பூமிசை எண்ணாம்பாளிக்கும் ஆறுகண்டின் புற இன்னம்பாளிக்குமோ பிறவியே. குமாம் இறைவர் கொருவச்சிலை யாவர்க்குமாம் பசு கொருவாயுரை யாவர்க்குமாம் உண்ணும் போர் கைப்பிடி யாவர்க்கு இன்னுரைதானே.
மணி பொறுத்து மணி
ஓம் சந்திரசேகர ஓட்டின் சந்திரமௌலீஸ்வரர் ஓட்டின் பிறைசூடியானே போற்றி போற்றி. தொற்றுணை வேதியன் சோதிவானவும் மந்திரம் நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில்
சொல்லிட்டே இருக்கிறது பண்ணிட்டு இருக்கேன் பேசுறது.
சமயத்தில்
உள்ளது நீரு செந்துவர்வாய் உமைவங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
வாயுமை வங்கன் திருவாலவாயான்
திருச்சிற்றம்பலம்.
இந்தாங்க, அந்த கையில் போட வேண்டாங்க, இடது கையில. சரிங்க.
இருந்தாலும் சொல்லி கொடுக்கணும். இப்போ பார்த்து இப்பதான் படிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க.
சொல்லி கொடுக்கல வாங்க. ஆமா, இது
கொஞ்சம் முன்கூட்டி வந்துட்டோம்னா படிச்சுக்கலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஒரு நாள் இருக்கு, நம்ம ஒதுக்கிடுவோம் அந்த வேலைக்கு போவோம்.
நிறைய சொல்லி கொடுக்க.